السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. மேன்மைக்கும் சங்கைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் அவனுக்காக மட்டும் செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை கடைசி வரைக்கும் நின்றும் குனிந்தும் சஜ்தாம் செய்தும் வணங்கக்கூடிய பேராற்றலை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் சோதனைகளை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல் தௌஃபீக்கினை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களின் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை அமர்த்திக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மூமின்களை, அல்லாஹு ஜல்ல ஜலாலு குர்ஆனிலே இப்படி சொல்லுகிறான்: யா ஐயுஹர் ருசுலு குலூ மின் தய்யிபாத்தி வஅமலு சாலிஹா.
அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு தன் ரசூல்மார்களுக்கு சொல்லுகிறான், ரசூல்மார்களே, ஹலாலானதை நீங்கள் உண்ணுங்கள், வஅமலு சாலிஹா, நல்லமலை செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். இன்னொரு விஷயம் என்னவென்று சொன்னால், யார் ஹலாலான ரிஸ்குகளை உண்ணுகிறார்களோ அவர் உடம்பில் வெளிப்படக்கூடிய வணக்கங்கள் தான் வணக்கமாக இருக்குமே தவிர, ஹராமான உணவுகளை உட்கொண்டு அவர் என்ன தொழுதாலும், நோன்பு நோற்றாலும், ஜக்காத்து கொடுத்தாலும், ஹஜ்ஜு செய்தாலும் அது அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்படாது என்பதை கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். இன்னல்லாஹ தய்யிபுன் லா யுக்பலு இல்லா தய்யிபன். அல்லாஹ் அழகானவன், அவன் அழகானதை தவிர வேறு எதையும் ஏற்றுக்கொள்வதில்லை என்று சொல்லி கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்போ அல்லாஹ் நல்லவனாக இருப்பதால் நல்லதே விரும்புகிறான். இப்போ நாம் நல்ல மழை செய்தோம் என்று சொன்னால் அவன் நேசிக்கிறான், நல்ல மழை செய்யவில்லை என்று சொன்னால் அவன் கோபிக்கிறான் என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தரார். இந்த விதத்தில் பார்க்கிற பொழுது ஒருவர் ஹராமான செயல்பாட்டின் மூலியமாக தன் ரிஸ்கை தேடுகிறார் என்று சொன்னால், தன் சம்பாத்தியத்தை ஆக்கி கொண்டார் என்று சொன்னால், அவர் தொழுதாலும் புரோஜனம் இல்லை, அவர் நோன்பு நோற்றாலும் புரோஜனம் இல்லை. காரணம், அவருடைய சம்பாத்தியம் ஹலாலாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நமக்கு சொல்லி காட்டுகிறார். அபா யஸீத் பிஸ்தாமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இவர்களின் தந்தை சிறு வயதிலேயே மரணித்து விட்டார்கள். இவர்களை வளர்க்குகிற பொறுப்பு தாய் அவர்கள் மிகவும் கவனமாக வளர்த்து வந்தார்கள். தாயாரும் சாதாரணமானவர் அல்ல, அல்லாஹ்வுடைய இறைநேச செல்வராக வாழ்ந்திருக்கிறார்கள். மிகப்பெரிய வணக்கசாலியாகவும் மிகப்பெரிய மார்க்க மேதையாகவும் வாழ்ந்திருக்கிறார்கள். ஒரு நாள் தன் குழந்தையை அழைத்து சொன்னார்கள், என் அருமை மகனே, நான் உனக்கு இரண்டு விஷயங்களை சொல்லுகிறேன், நீ செய் என்று சொன்னார்கள். மகன் குழந்தையாக இருக்கக்கூடிய மகன் சொன்னார், அம்மா சொல்லுங்கள் என்று சொன்னார். அப்பொழுது தாயார் சொல்லுகிறார், ஹலால் என்று சொல்லி வாயை மூடி வாயை உதடை ஒட்டி சொல் என்று சொல்லும் பொழுது அவர் ஹலால் என்று சொல்லுகிறார், உதடு ஒட்ட மறுக்கிறது. ஹலால் சொல்லி பாருங்க, ஹலால் அப்படின்னா உதடு ஒட்டாது. அப்பொழுது உதடு ஒட்ட மறுக்கிறது. அம்மாட்ட வருத்தப்பட்டு சொல்றார், அம்மா ஹலால் என்று சொன்னால் உதடு ஒட்ட மாட்டுகிறது என்று சொல்லும் பொழுது அப்பொழுது தாய் சிரித்துக் கொண்டே சொன்னார், ஆமாப்பா, ஹலால் என்று சொன்னால் உதடு ஒட்டாது என்று சொன்னார்கள். ஹராம் என்று சொல்லிப்பார் என்று சொன்னார்கள். அவர் ஹராம் என்று சொன்ன பொழுது உதடு ஒட்டியது. அப்பொழுது தாயிட்ட கேட்டாங்க, ஹலால்னா உதடு ஒட்டலையே, ஹராம்னா உதடு ஒட்டுதே, இதுக்கு என்ன விளக்கமா அப்படின்னு கேட்ட உடனே அம்மா சொன்னாங்களாம், ஹலால் என்று சொல்லுகிற பொழுது எப்படி உதடு ஒட்டவில்லையோ அது போன்று நீ ஹலாலான உணவை தேடுகிற பொழுது, ஹலாலான ரிஸ்கை நீ உண்ணுகிற பொழுது அல்லாஹ் எல்லா வாசல்களையும் திறக்கிறான். எப்படி உதடு திறக்குகிறதோ அதுபோன்று எல்லா நலவான வாசல்களையும் உலகத்திலும் சரி மறுமையிலும் சரி எல்லா நலவான வாசல்களையும் திறக்குகிறான். ஹராம் என்று சொல்லுகிற பொழுது உதடு மூடிக்கொள்கிறது, ஒட்டிக்கொள்கிறது. எப்பொழுது ஹராமான ரிஸ்குகளை தேடுகிறாயோ, ஹராமான உணவை உண்ணுகிறாயோ, அப்பொழுது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நலவான வாசல்கள் மூடப்படுகிறது. வேண்டுமென்றால் உலகத்தில் சின்ன சின்ன சொற்ப லாபங்கள் வேண்டால் கிடைக்குமே தவிர, ஆனால் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து எல்லா வாசல்களும் மூடப்பட்டு விடும் என்று சொல்லிவிட்டு தன் மகனுக்கு சொன்னார்களாம், உலகத்தில் வாழுகிற காலத்தில் ஹலாலை தேட வேண்டும், ஹலாலான ரிஸ்கை நீ உண்ண வேண்டும், அப்பொழுதுதான் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து உனக்கு அவன் ரஹமத்தின் வாசல்கள் திறக்கப்படும். ஹராமான உணவை தேடுவதோ உண்ணுவதோ இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் உன்னுடைய அல்லாஹ்வுடைய ரஹமத்துடைய வாசல் எல்லாம் அடைக்கப்பட்டு விடும் என்று சொல்லி தன் தாய் ஹலால் ஹராமுக்கு இவ்வளவு விளக்கம் சொன்னார்களாம். அவர்கள் பெரிய ஆளானார்கள். ஒரு நாள் தன் தாய் மரணித்து விட்டார்கள். மரணித்த தாயை போய் பார்க்கிறார்கள். பார்த்து முத்தம் கொடுக்கலாம் என்று சொல்லி அந்த துணியை அகற்றிய பொழுது தாய் சிரித்த வண்ணமாக வாய் திறந்த வண்ணமாக இருக்கக்கூடிய காட்சியை பார்த்துவிட்டு இவர்களுக்கு மனப்பூரிப்பாகிவிட்டது. ஏனென்று சொன்னால், தாய் வாழ்நாள் இதுவரையும் ஹராமை செய்யாததன் காரணமாக மரண நேரத்தில் வாய் திறந்திருப்பது மட்டுமல்ல, முகம் சிரித்த வண்ணமாக இருக்கிறது என்று சொல்லி முத்தம் கொடுத்து அவர்கள் மகிழ்ந்தார்கள் என்றும் வரலாற்றிலே பதிவு செய்யப்படுகிறது. கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், யார் ஒரு கவல உணவை ஹராமான உணவை உட்கொண்டு விடுகிறார்களோ அவருடைய 40 நாள் வணக்கங்கள் அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்படாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, யோசித்து பார்க்க வேண்டும். ஹலாலுக்கும் ஹராமுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. ஹலாலை செய்தால் உலகத்தில் எல்லா நலவுகள் கிடைப்பது மட்டுமல்ல, இறை பொருத்தத்தை பெற்றுவிடலாம். ஹராமை செய்தால் உலகத்தில் சொற்ப லாபங்களை வேண்டால் அடையலாம். ஆனால் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து எல்லா வாசலும் அடைக்கப்பட்டுவிடும் என்பது மட்டுமல்ல, அல்லாஹ்வின் கோபத்திற்கு ஆளாக வேண்டும் என்பதையும் நமக்கு அபாயசீதுல் பிஸ்தாமி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு தாயார் சொல்லிய விளக்கத்திலிருந்து நமக்கு தெரிகிறது. அருமையான மக்களே, அபாயசீதுல் பிஸ்தாமி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் உலகத்தில் வாழுகிற பொழுது ஹராம் ஹலாலை மிகவும் பேணிக்கையாக ஹராமை தவிர்த்து ஹலாலை எடுத்து நடந்திருக்கிறார் என்பது வரலாறு நமக்கு சொல்லுகிறது. அவர்கள் சொல்வார்கள், சொர்க்கத்திற்கு நாம் சென்றோம் என்றால் சொர்க்கத்தில் இறைவனை பார்க்க வேண்டும். சொர்க்கத்திற்கு சென்று இறைவனின் லிகா கிடைக்கவில்லை என்று சொன்னால், இறை பார்வை கிடைக்கவில்லை என்று சொன்னால், நல்லோர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் சொர்க்கத்தை விட்டு வெளியேறுவதற்கு ஆசைப்பார்கள். எப்படி ஒரு மனிதன் நரகத்திற்கு சென்றால் நரகத்தை விட்டு எப்பொழுது தப்பிப்போம் என்று அல்லல் படுவானோ, எப்படி ஆசைப்படுவானோ, அதுபோன்ற நல்லோர்களை பொறுத்த வரைக்கும் சொர்க்கத்திற்கு சென்றாலும் கூட சொர்க்கத்தில் இறைவனுடைய பார்வை, இறை பார்வை, இறைவனை பார்க்கக்கூடிய அந்த காட்சி இருந்தால்தான் சொர்க்கம் அவர்களுக்கு நிம்மதியாக இருக்குமே தவிர, இல்லை என்று சொன்னால் சொர்க்கத்தை விட்டு எப்பொழுதெல்லாம் வெளியேற்றி அல்லாஹ்வின் திருப்பொருத்தம் கிடைக்கும் என்று எதிர்பார்ப்பார்கள் என்று சொல்லி அபாயசிதுல் பிஸ்தாமி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள். அதே அபாயசிதுல் பிஸ்தாமி ரஹமத்துல்லாஹி அவர்கள் மரணப்படுக்கையில் படுத்திருக்கிற பொழுது எல்லோரும் சுற்றி இருக்கிறார்கள். திடீரென்று அழுகிறார்கள். கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தால் சிரிக்கிறார்கள். சிரித்தவனமாக கலிமா சொன்ன நிலையில் மரணித்து விட்டார்கள். இவர்களை இவருடைய உற்ற தோழர்கள் மரணத்திற்கு பிறகு, நல்லடக்கத்திற்கு பிறகு கனவில் காண்கிறார்கள். அவங்கள்ட்ட கேட்டாங்களாம், அபாயசிதுல் பிஸ்தாமியே, மரணப்படுக்கையில் இருக்கிற பொழுது திடீரென்று அழுதீர்கள், திடீரென்று சிரித்தீர்கள், அதற்கு பிறகு கலிமா சொல்லி மரணித்தீர்களே, அந்த அழுகைக்கும் சிரிப்புக்கும் என்ன காரணம் என்று கேட்ட பொழுது அபாயசிதுல் பிஸ்தாமி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கனவில் சொன்னார்களாம், நான் மரணப்படுக்கை இருக்கிற பொழுது ஷைத்தான் என்னிடத்தில் வந்து சொன்னான், என் வலையில் நீ சிக்கிக் கொண்டாய், நீ தப்பித்து விடுவாயா என்று என்னிடத்தில் கேட்டான். இதை கேட்ட பொழுது நான் அல்லாஹ்விடத்தில் உதவி தேடி அழ ஆரம்பித்து விட்டேன். இப்படி நான் அழுத பொழுது அல்லாஹ் ஒரு மலக்கை அனுப்பி அந்த சைத்தானை விரட்டியது மட்டுமல்ல, உனக்கு சுப செய்தி, சொர்க்கத்தை கொண்டு சுப செய்தி சொல்ல சொல்லி இறைவன் சொல்லியிருக்கிறான் என்று மலக்குமார் வந்து எனக்கு சுவனத்தை கொண்டு சுப செய்தி சொன்ன பொழுது நான் சிரித்தேன் என்று சொல்லி அபாயசிதுல் பிஸ்தாமி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கனவில் விளக்கம் கொடுத்தார்கள் என்பதும் ஒரு வரலாறு. எதற்கு சொல்வார் என்று சொன்னால், அருமையான மக்களே, உலகத்தில் வாழுகிற பொழுது ஹலால் ஹராமை பேணி வாழ வேண்டும் என்று சொன்னால், ஹராமான சம்பாத்தியம் உலகத்தில் மாடா மாளிகை கட்டலாம், பேர்களை வாங்கலாம், ஆனால் அந்த ஒரு நலன் மட்டும்தான் கிடைக்குமே தவிர, நீங்கள் அதை சம்பாதித்து விட்டு என்ன தொழுகை தொழுதால், என்ன தஹஜ்ஜுத் தொழுதால், எவ்வளவு பெரிய வணக்கசாலியாக இருந்தாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார்களே, ஒரு கவலம் உணவு உள்ளே சென்று விட்டால் 40 நாள் வணக்கம் ஏற்றுக்கொள்ளப்படாது என்று சொன்னால், நம் வாழ்க்கையே ஹராமான உணவை கொண்டு உட்கொண்டிருந்தால் நாம் தலைகீழாக வணங்கினாலும் அந்த வணக்கம் அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்படாது என்பதை நமக்கு மேன்மக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு ஹலாலான ரிஸ்கை தேடக்கூடிய ஆற்றலையும் ஹலாலான உணவை உண்ணக்கூடிய பெரும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.